எல்லாம் நமக்கு ஏற்படக்கூடாது, சுவாமி நம்ம கூடவே இருக்கணும், செல்லாண்டியம்மனும் வீரகுமார சுவாமியும் நம்ம கூடவே இருக்கணும்னு காலையில அதற்குண்டான கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமங்கள், அதற்குண்டான அஸ்திர ஹோமங்கள் இதையெல்லாம் காலையில வந்துங்க விரிவாக, ஏன்னா இப்ப கால நேரங்கள் பத்தாது, பூஜைகள் இருக்கு. அந்த ஹோமங்கள்லாம் நிறைவு பெற்று இன்னைக்கு சாயந்தரம் அதே மாதிரி பத்திரிகையில் போட்டவொன்னும் அந்த வாஸ்து சாந்தி, ரெண்டாவது வந்து கலாகிருஷ்ணம். இப்பொழுது அந்த கோபுரத்தினுடைய சக்திகள், செல்லாண்டியம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய செல்லாண்டியம்மனுடைய கோபுரத்தினுடைய சக்தி, விநாயக பெருமானினுடைய அங்க இருக்கிற விநாயக பெருமானினுடைய கோபுரத்தினுடைய சக்தி, சிம்ம வாகனத்தினுடைய கோபுரத்தினுடைய சக்தி, அந்த முன்னாடி இருக்கக்கூடிய தீபஸ்தம்பம் அது லேசாக அந்த கிராக் ஆகிருக்கு, அதனால அதனுடைய சக்திகள் எல்லாம் கும்பத்திற்கு எடுத்துட்டோம். அங்கே செல்லாண்டியம்மன் கோயிலில் எடுத்து இப்போ அந்த கும்பத்திற்கு வந்து விசேஷமாக பூஜைகள் எல்லாம் பண்ணி அங்கே பார்த்துருப்பீங்க. முதற்காலம் அந்த அந்த கோபுரங்களுக்கு, அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கோபுரங்களுக்கு இன்னும் சக்தியை அதிகப்படுத்துறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஹோமங்கள், மூலமந்திர ஜபதமங்கள், இந்த ஹோமங்கள் எல்லாம் ஆகுதிகள் எல்லாம் கொடுத்து அந்த பூஜைகள் எல்லாம் முதற்கால யாக வேள்வி அது வந்து பூர்த்தியாகி இப்பொழுது அதே மாதிரி இங்கே வந்து ராஜவிநாயகர்லேருந்து வீரகுமார சுவாமி, ஐந்து நிலை ராஜகோபுரம், அனைத்து விதமான கோபுரங்களும், அப்புறம் பூரா குதிரைகள், நீங்கள் இந்த சுதையில் இருக்கக்கூடிய குதிரைகள், மெயினாக ஐம்பொன் குதிரைகள், இந்த மாதிரி இந்த குதிரை எல்லாமே வந்து கும்பத்தில் அதனுடைய சக்திகளை எல்லாம் கும்பத்தில் எடுத்து இப்போ வந்து அந்த கும்பத்தில் இருக்க அந்த சக்திகள் எல்லாம் முதற்கால அதற்கு வந்து இன்னும் அந்த சக்தியை அதிகப்படுத்துவதற்காக நமக்கு எல்லா விதமான சௌபாகியங்களும் கூடணுங்கிறதுக்காக சீக்கிரமா, அதாவது புனர்நிர்மாண பிராப்தி, நான் வந்து அடுத்து பண்ணக்கூடிய இந்த திருப்பணிகளை எல்லாம் எந்த விதமான குறையும் இல்லாமல் நிறைவாக நடந்து நமக்கு எல்லா விதமான சௌபாகியங்களையும் கொடுத்து மகா கும்பாபிஷேக பர்யந்தம், மண்டலாபிஷேக பர்யந்தம் நமக்கு எல்லா விதமான சௌபாகியங்களையும் வீரகுமார சுவாமி ஆகப்பட்டவர் நமக்கு கொடுக்கணும்னு நாம் பிரார்த்தனை பண்ணி அந்த ஹோமங்கள், ஆகுதிகள், அந்த சுவாமியினுடைய சக்திகள் இரண்டு காலம், அதாவது வந்து இந்த பாலாலயத்தினுடைய விதிகள் அப்படிங்கிறது ரெண்டு காலம். காலையில செஞ்சிருக்கக்கூடிய கணபதி ஹோமங்கள்ங்கிறது பூர்வாங்க பூஜைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்பொழுது அந்த ஹோமங்கள் எல்லாம் நிறைவு பெற்று விசேஷமான திரவியங்கள் ஹோமங்கள் எல்லாம் நிறைவு பெற்று இப்பொழுது மங்கள மகாபூர்ணாவதி முடிந்து மகாதேவாராதனை அனைவருக்கும் பிரசாதம் வழங்க உள்ளார்கள். இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் அப்படியே இருக்கும். நாளைக்கு காலையில் திரும்ப 7 மணிக்கு, அதாவது பத்திரிகையில பார்த்துருப்பீங்க, ஒரே நேரத்தில் செல்லாண்டியம்மன் கோயிலேயே அங்க இரண்டாவது கால யாக பூஜை ஆரம்பம், வீரகுமார சுவாமி கோயிலேயே இரண்டாவது கால யாக பூஜைகள் ஆரம்பித்து இதே மாதிரி ஹோமங்கள் பூஜைகள் எல்லாம் பூர்த்தி செய்து காலையில 9 மணியிலிருந்து சரியாக 9:30 மணிக்குள்ள, ஏன்னா அந்த லக்னம் அப்படிங்கிறது இந்த பாலாலயத்திற்குன்னு சில லக்னங்கள், கும்பாபிஷேகத்திற்குன்னு சில லக்னங்கள், கல்யாணத்துக்குன்னு சில லக்னங்கள், காது குத்துக்குன்னு சில, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான லக்னங்கள் வகுக்கப்பட்டுள்ளது வேதங்களிலே.
அந்த சரலக்னம் என்று சொல்லக்கூடிய அந்த லக்னத்துல வந்து காலையில 9 மணிக்கு தான் அந்த லக்னம் வந்து 8:45 ஆரம்பிக்குது. ஆனா நம்மளுக்கு காலையில 9 மணி வரைக்கும் டைம் சரியா இருக்காது. அதனால கரெக்டாக அந்த லக்னமாகப்பட்டது 10:27க்கு 10:24க்கு முடிஞ்சிருது. அதனால நான் 9 to 9:30 மணிக்கு இந்த செல்லாண்டியம்மன் கோயில்ல அந்த கும்பத்துல இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தினுடைய சக்திகள் எல்லாம் அந்த அத்திப்பலகையில வந்து ஸ்தாபனம் ஆயிரும். அங்கே அது 9:30 மணிக்குள்ள அந்த தீபாராதனை ஆன உடனே எல்லாரும் இங்க வந்தீங்க அப்படின்னா இங்க மகா தீபாராதனை இந்த கடன்கள் எல்லாம் புறப்பாடு செய்து இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த கோபுரத்தினுடைய சக்திகள் இப்போ கும்பத்துல இருக்கு. இரண்டாவது கால பூஜை முடிந்து நாளை காலையில இந்த கும்பத்திலே இருந்து அந்த அத்தி பலகைக்கு திரும்ப சென்றோம். இதற்கு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் முடிச்சிடுறேன். இந்த கருங்கல் விக்கிரகத்திற்கும் ரெண்டாவது வந்து ஆதியில் இருக்கக்கூடிய சுயம் உள்ள இருக்கார வீரகுமார சுவாமி, இந்த மாதிரி விக்கிரகங்கள் இருக்கும். 12 ஆண்டுகளுக்கு வந்து அதை நாம் கொடுக்கக்கூடிய சக்தி இந்த கும்பத்துல நான் வந்து அந்த விக்கிரகத்துல கருங்கல் விக்கிரகத்துல வந்து அந்த சக்தியை கொடுக்குறோம்னா அந்த சக்தி அந்த கருங்கல் விக்கிரகத்துல நிலையாக இருக்கக்கூடியது 12 ஆண்டுகள். அதனால்தான் எந்த ஒரு கோயிலா இருந்தாலும் 12 வருடத்துக்கு ஒரு முறை நம்ம கும்பாபிஷேகம் பண்றதுங்கிறது புரியுது. அதுல நித்திய பூஜைகள் நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த சாநித்தியம் ஆகப்பட்டது அப்படியே குறையாமல் இருக்கும் அப்படின்னு. இந்த கண்ணாடியில ஆவாகனம் பண்ணி வைப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த பாலாலயங்கிறது முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. ஏன் இங்க வந்து பலகையிலேயே நம்ம பண்ணியிருக்கிறோம், அத்தி பலகையில பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, அதாவது இந்த கருங்கல் விக்கிரகத்திற்கும் இந்த அத்தி பலகைக்கும் 12 ஆண்டுகள் இந்த சக்தியாகப்பட்டது கொடுக்கக்கூடிய சக்தியை திரும்ப நாம் என்னைக்கு எடுக்கிறோமோ அது 12 வருடத்திற்கு அந்த சக்தியாகப்பட்டது அதுல நிலைத்து நிற்கும் என்று வேதங்கள் சிவாகமங்கள் எல்லாம் வகுத்துள்ளது. அதனால் இப்பொழுது மங்கள மகாபூர்ணாகுதியாகப்பட்டது நடைபெற்று அனைவருக்கும் தீர்த்த பிரசாதங்கள், அனைவருக்கும் விபூதி பிரசாதங்கள், அன்ன பிரசாதங்கள் எல்லாம் இப்பொழுது மகா பிரசாதங்கள் எல்லாம் வழங்கி நாளை காலையிலே சரியாக 7 மணிக்கு அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோயிலிலே இரண்டாவது கால யாக பூஜையும், சரியாக 7 மணிக்கு அருள்மிகு வீரகுமார சுவாமியினுடைய சன்னதியிலே இரண்டாவது கால யாக பூஜையும் நடைபெறவிருப்பதால் 9 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோயிலிலே பாலாலய கும்பாபிஷேகமும், 9:30 மணிக்கு மேல் 10:15 மணிக்கு உள்ளாக அருள்மிகு வீரகுமார சுவாமியினுடைய திருக்கோயிலிலே பாலாலய மகா கும்பாபிஷேகம் நடைபெறவிருப்பதால் பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் சரியாக 7 மணிக்கு ஆலயத்திற்கு வந்திருந்து அருள்மிகு செல்லாண்டியம்மன் அருள்மிகு வீரகுமார சுவாமியினுடைய பரிபூர்ணமான திருவருளை பெற்று சகல செல்வங்களையும் குறைவில்லாமல் நிறைவாக அடைய வேண்டுமாக அருள்மிகு செல்லாண்டியம்மன் அருள்மிகு ஸ்ரீ வீரகுமார சுவாமியை பிரார்த்தனை செய்வோமாக. சர்வே ஆச்சாரியா பூர்ணாகுதி காலஹ பூர்ணாம் ஜுகுயூஹு.
ஓம்.
வீரகுமார சுவாமி பூர்ணபுத்திராய நமோ. பரிவார பக்தமூர்த்தயே நமோ. भूर्भुवस्सुवः स्वाहा।